சேர்ல உட்காந்துருக்காரு எங்க தாத்தா. 3 அடி தள்ளி எங்க பாட்டி சேருக்கு பக்கத்தில் இப்படி நிக்குது. அதை பார்த்தா அதை விட வத்த கருவாடு மாதிரி இருக்கு. 16 பிள்ளைய. நான் சின்ன பிள்ளையில எங்க தாத்தாட்ட போய் கேட்டேன், எப்படி தாத்தா 16 எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுத்தாதான் அப்படின்றாரு. நான் உண்மையிலே நம்பிட்டேன், கோயிலில் போய் ஒரு பிள்ளையா வாங்கிட்டு வந்துருப்பாரு போல இருக்குன்னு. சின்ன பையன், எனக்கு என்ன தெரியும். இப்போ நினைக்கிறேன் கிழமை எவ்வளவு விசக்கிழவனா இருந்திருக்காருன்னு. ஏன் 16 பிள்ளை அன்னைக்கு பார்த்தாங்கன்னா வேற என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை அன்னைக்கு.
காசுக்காக வேண்டிய அப்பத்தாவே போடா.
டிவி கிடையாது, சினிமா கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஆகாகா ஓகாகா, டிவி ஒன்றும் இல்லை. லியோனி பட்டிமன்றம் ஒன்றும் இல்லை. என்ன தான் செய்வார் கிழவியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கேன், ஒன்றும் இல்லை. சும்மாவே சாப்பிட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குது. அப்புறம் சாப்பிட்டியா அப்படின்னாரு எங்கள் பெரியப்பா பிறந்துட்டார். இங்கே தான் உட்காந்துருக்கியான்னாரு எங்கள் அத்தை பிறந்துருச்சு. இதை இங்கிட்டு கொஞ்சம் திரும்பு அப்படின்னாரு எங்கள் அப்பா பிறந்தார். கரண்ட் கட்டாச்சு, எங்கள் சின்னத்தை பிறந்துருச்சு. இப்படி தான் அது பாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு குதிரை வண்டி வரும், எங்கள் கிளவியை ஏற்றிட்டு போங்க.
எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏமாத்தி பொழைக்கிற திருட்டு பையனி எனக்கு பேரனா?